அனைவருக்கும் வணக்கம். நீ எல்லாம் என் புள்ளையா அப்படின்னு அன்புமணிக்கு எதிராக தினந்தோறும் பேட்டி கொடுக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் என் புள்ள திருமாவுக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுங்கிற அளவுக்கு பேட்டியில் திருமா மீது அன்பை பொழிந்துள்ளார். இது பாமக திமுக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கான சிக்னல் அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து விசிக விலகும் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு செய்தி அனுப்பியிருக்காரு. தமிழக அரசியல்லையே இது ஒரு முக்கியமான திருப்புமுனையா இருக்க போது இதனுடைய முழு பின்னணி பத்தி இதுல பார்க்கலாம்.
அவர் பேரில், அந்த பிள்ளை பேரில் என்ன ஒரே ஒரு வருத்தம், அவரை பற்றி திருமணம் செய்துக்கலையேன்னு ஒரு வருத்தம்.
ம்.
சரி, அது அவருடைய தனிப்பட்ட இது. ஆனாலும் திருமாவளவன் மேலே ஒரு ஒரு தனி பாசம் உண்டு எனக்கு எப்போவுமே.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாமகவில் தொடர்ச்சியாக அப்பா மகன் சண்டை வந்து போயிட்டு இருக்கு. தினந்தோறும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மருத்துவரையா ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. சமீபத்தில் சில வாரங்கள் பேட்டிக்கு வந்து விடுமுறை கொடுத்திருந்தாரு. சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா எதுவும் சமாதானம் ஆன மாதிரி தெரியல. மறுபடியும் வந்து பேட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப சமீபத்தில் கொடுத்த நேர்காணல்ல பாமக ராமதாஸ் அவர்கள் பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. குறிப்பா பாமகவானது எந்த அணிக்கு போக போறாங்க அப்படிங்கிறதா இப்ப நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. பாமகவானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி, அதிமுகவும் கடந்த காலங்களில் அந்த கூட்டணியில இருந்து அப்புறம் தனியா வந்து திருப்பியும் அங்கேயே போயிட்டாங்க. இப்ப அதே கூட்டணியில் பாமக இருக்குமா, இல்லை கூட்டணியில் இருந்து வெளியே வருமா அப்படிங்கறதான் கேள்வி. சமீபத்தில் தவெக கூட எல்லாம் பாமக போறதெல்லாம் பேச்சு எடுபட்டுச்சு. ஆனா அதற்கெல்லாம் இப்ப இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சமீபத்திய ராமதாஸ் அவர்களுடைய பேட்டி இருக்கு. அவர் தெள்ள தெளிவாக திமுக கூட்டணியில் எப்படியாவது போயிடணும் அப்படிங்கிற பிளான்ல தான் இருக்காருன்றது அவரோட பேட்டியை பார்த்தா நமக்கே புரியுது. நெறியாளர் வந்து கேள்வி கேட்கிறாரு, ஏங்க திமுக ஆட்சியின் மீது கடுமையாக விமர்சனம் வச்சிங்களே, அதெல்லாம் இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, நானா நான் ஒண்ணு திமுக ஆட்சி மேல கடுமையான விமர்சனங்கள் வைக்கலையே, திமுக ஆட்சி தவறு பண்ணலையே அப்படின்னு கேட்டதுக்கு, தவறா, அவர்கள் பண்ணது தவறுன்னு சொல்ல முடியாது, எனக்கு தவறாக பட்டிருக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு போயிட்டாரு. இப்ப ஆளக்கூடிய திமுக ஆட்சியின் மீது எனக்கு எந்த விதமான விமர்சனங்களும் இல்லை அப்படிங்கிறதை பகிரங்கமாக கூறியுள்ளார் ராமதாஸ்.
உங்களுடைய விமர்சனங்கள் வந்து மாநில அரசு நோக்கி ரொம்ப கடுமையாவே இருந்திருக்கு எப்பயுமே. அவங்களுடைய
கடுமையாக இல்லை,
தவறு செய்யறாங்கிறது உண்மையாயிருதுல. அப்ப நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னா அவங்க தப்பு செய்யறாங்கன்னு தானே ஆயிருது.
அவங்களுடைய ஆட்சியில் ஏதாவது தவறுகள் எனக்கு எனக்கு பட்டதுன்னா, எனக்கு தவறுகள்னு பட்டதுன்னா நான் விமர்சனம் பண்ணுவேன்.
சரி, அப்புறம் என்ன, திமுக மீது விமர்சனம் இல்லை, அப்போது கூட்டணிக்கு சேருவதில் என்ன சிக்கல் அப்படிங்கும் போதுதான் குறுக்க இந்த கௌஷிக் வந்த அப்படிங்கிற மாதிரி நம்ம திருமாவளவன் அவர்கள் வர்றாரு. பாமக எல்லாம் எங்க கூட்டணியில வந்தாங்கன்னா நாங்க உடனடியா கூட்டணியை விட்டு வெளியே போவோம் அப்படின்னு பகிரங்கமா அவரும் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டாரு.
திமுகவும் பாமகவுக்கும் இடையில அப்படி ஒரு நல்லிணக்கம் இருந்து அப்படி ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்கன்னா அந்த முடிவுக்குள்ளே நான் இடையில தலையிட மாட்டோம்.
உங்க கொள்கை ஒன்று இருக்குல்ல?
இல்லை, நான் நாங்கள் வெளியேறுவோம்.
உண்மையிலே திருமாவளவன் அவர்கள் இந்த கருத்தை சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் பார்க்கும்போது பரிதாபமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க ஒண்ணு திமுக பாமக கூட்டணிக்கு இடையில நாங்க நிக்க விரும்பல, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றாங்கன்னா சேர்ந்துட்டு போட்டோம், நாங்க வேணா வெளியேறிடுறோம் அப்படிங்கிற மாதிரி உருக்கமா தான் அவர் அந்த பதிவுல பேசியிருந்தாரு. நகைச்சுவையான தோணிலையோ அந்த மாதிரிலாம் அவர் சொல்லல, உண்மையிலேயே அவருடைய வார்த்தைகள் அந்த வழி தெரிஞ்சுது. சரி, இந்த விஷயத்துல திமுக என்ன முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த மாதம் மே பதினொன்னாம் தேதி சித்திரை முழுநிலவு மாநாடு மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. பாமக மிகப்பெரிய அளவில் அதை முன்னெடுத்தாங்க. அப்போ வந்து சின்னையாவும் பெரியையாவும் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். அந்த சமயத்துல திமுக அரசானது பாமக மாநாட்டிற்கு முழு அனுமதி கொடுத்தாங்க. ஏங்க, மாநாடுன்னா அனுமதி கொடுக்க தானங்க செய்வாங்க. அனுமதி கொடுத்ததுனாலயே பாமகவை திமுக ஆதரிக்காங்க சொல்லிட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லா மாநாட்டுக்கும் அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லா கூட்டத்துக்கும் அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களுக்கு அனுமதி மறுப்பதும் இதே திமுக அரசு. கூட்டணி கட்சிகளுக்கு அனுமதி மறுப்பதும் எதிர்கட்சிகளுக்கு அனுமதி கொடுப்பதும் எந்த வகையில் ஐயா நியாயம் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அப்ப இதே கேள்வியை அன்றைக்கும் நம்ம எழுப்பியிருந்தோம். ஸோ அப்ப கிட்டத்தட்ட பாமகவினுடைய மாநாட்டுக்கு தெரு விளக்குகள் அமைப்பது, சாலைகளை முறைப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து கொடுக்கப்பட்டது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால். அப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்ன திமுக வந்து பாமக மாநாட்டுக்கு இடையூறு கொடுக்கறதுனாலும் பரவாயில்ல, இப்படி சகல வசதிகளையும் பண்ணி கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. இப்ப நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது ஓ, இந்த மாதிரி ஒரு கணக்கு போட்டிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் பாமக ராமதாஸ் அவர்கள், நீ யாரு, உன்கிட்ட வந்து நான் இடஒதுக்கீடு கேட்கணுமா, என்னோட வரலாறு என்ன தெரியுமா அப்படிங்கிற அளவுல ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்து பேசியிருந்தாரு. திமுகவினர்லாம் கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க, என்ன இவர் இப்படி பேசுறாரு, எங்க ஸ்டாலின் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்துல ராமதாஸ் அவர்கள் வந்து எனக்கு திமுகவின் மீதெல்லாம் பெரிய விமர்சனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ச்சே, ராமதாஸ் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு அரசியல் மாண்பு தெரிஞ்ச தலைவரா இருக்காரு பாருங்கய்யா, கடந்த காலத்துல இருந்த மாண்புகள்லாம் இப்பதான் ஏன் திருப்பி உருவெடுக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து உருட்டிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து D M K is ready to receive P M K அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த இடத்துல திருமாவளவன் அவர்களுடைய முடிவு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு, பாஜக இருக்கிற கூட்டணி எனக்கு வேண்டாம், பாமக இருக்கிற கூட்டணி எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. நிச்சயமா திமுக கூட்டணிக்கு பாமக வராது அப்படிங்கிற நம்பிக்கையில திருமாவளவன் அவர்கள் இத்தனை நாட்கள் இருந்திருப்பாரு நம்ம பார்க்க முடியுது. ஆனா சமீபத்திய நகர்வுகள் மூலமா பாமகவானது திமுக கூட்டணி செல்வதற்கான பாதைகள் அமைந்திருக்கிறது. இதுல நம்ம இன்னொரு நபருக்கும் கிரெடிட்ஸ் கொடுத்தாகணும். கிட்டத்தட்ட ராமதாஸ் அன்புமணி சண்டை வந்த உடனேவே ராமதாஸ் அவர்களுடைய திட்டம் திமுக கூட்டணியில் சேர்வதுதான் அப்படிங்கிற கருத்தை முதல் நபராக தெளிவாக முன்வைத்தது நம்ம அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். இந்த விஷயத்தை பொறுத்தளவில் அவர் சொன்னது ரொம்பவே சரியா இருந்துச்சு. ஏன்னா நிச்சயமா பாமக ராமதாஸ் அவருடைய கணக்கை சரியாக புரிந்து வைத்திருக்கார். காரணம் என்னவென்றால் ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பாமகவினுடைய பிரமுகர். இன்னைக்கு தான் இவர் வந்து அரசியல் விமர்சகர், ஆனா அன்னைக்கே வந்து பாமகவினுடைய பிரமுகர். சோ இப்போ அவர் சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பாமக ராமதாஸ் அவர்கள் திமுக போறதுக்கு முயற்சி பண்றாரு.
இதுல திருமாவளவன் அவர்கள் மட்டும் ஓகே பாமக இருந்துட்டு போங்க, எங்களுடைய பொது எதிரி சனாதானம், எங்களுடைய பிரச்சனை அவர்கள் தான், நீங்கள் எங்களுக்கு சிக்கலே கிடையாது அப்படின்னு இருந்துட்டார் அப்படின்னா பாமக, திமுக, விசிக மூன்று பேரும் ஒரே கூட்டணியில் இருப்பார்கள். இதுவும் புதிதல்ல. ஏற்கனவே கடந்த காலங்களில் பாமக, விசிக, திமுக கூட்டணியில் இருந்திருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் பாமக, விசிக, திமுக மூன்று அணிகளும் ஒன்றாக போட்டியிட்டது. ஆனா தோத்துட்டாங்க. தோத்ததுனாலே என்னவோ இது தோல்வி அணி அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு ரெண்டு பேரும் இரு துருவங்களா பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒன்னா சேரல. ஸோ ரெண்டு பேரும் எதிரிகளா இருந்தாவே நமக்கு எதிரெதிர் அணியில் அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்கன்ட்டு அப்படியே இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, பாமக ஒருவேளை திமுக கூட்டணியில வந்து விசிக திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தால் அப்புறம் எங்க போவீங்க, எங்க போவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கு வந்து அவரே பதிலும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு போக முடியாது, பாஜக இருக்கு. நாங்க தனியா நிப்போங்க, நாங்க தனியா நின்னாலும் நிற்போமே தவிர தேர்தலில் தோத்தாலும் தோப்போமே தவிர ஒரு பொருந்தா கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற கருத்தை ஆணித்தனமாக திருமாவளவன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
நாங்கள் நாங்கள் வெளியே நின்று நாங்கள் தனியாக நிற்போங்க. சும்மா கேண்டிடேட்டை போடுவோம். நாங்கள் ஒரு ஃபார்மாலிட்டி எலெக்ஷனை சந்திப்போம். நாங்கள் எங்களுக்கு ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது. நாங்கள் வந்து எங்களுக்கான பிரின்சிபல் என்னவோ அதுக்காக தான் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இந்த தேர்தலில் நாங்கள் இப்போ நாலு பேர் இருக்கிறோம், அடுத்த தேர்தலில் ஒன்றுமே இல்லைனாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போகிறதில்ல.
இப்ப இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கோபம் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க பாமக கூட கூட்டணி இருக்க மாட்டேன், நான் தனியா கூட நின்று தோத்து கூட போவேன்னு சொல்றீங்களே, அப்ப சனாதன சக்திகள் வெற்றி பெற்ற மாட்டாங்களா? விசிகவினுடைய துணை இல்லாமல் திமுக தோற்று விட்டது என்றால் சனாதன சக்திகள் தமிழ்நாட்டை ஆளுமே, சனாதன சக்திகள் தமிழ்நாட்டை சூறையாடி விடுவார்களே, அப்போ வந்து உங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா திருமா அவர்களே? ஏன் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னா, இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் என்று பேசிய முன்னாள் தமிழ் தேசியவாதி தான் இந்நாள் திருமாவளவன் அவர்கள்.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அப்போ காங்கிரஸ் கூடயே நீங்க சகிச்சுக்கிட்டு கூட்டணி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது பாமக உங்களுக்கு அவ்வளவு பெரிய எதிரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல ஒருவேளை எதிரியா கூட இருக்கலாம். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பட்டியலின மக்களினுடைய குடிசைகள்லாம் பாமக கொளுத்திருக்காங்க, நாங்க வந்து பட்டியலின மக்களுக்காக போராளி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் அப்புறம் தானே கூட்டணி வச்சீங்க. அப்ப இப்ப மறுபடியும் கூட்டணி வைப்பதில் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, பாமக ராமதாஸ் வந்து நான் தான் நாடக காதல் பண்றேன் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களை வேறு சமூகங்களுடன் திருமணம் செய்துக்கு நான் ஊக்குவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொன்னாருன்னு சொல்லி இந்த காரணத்தினாலதான் நான் பாமக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் அப்படின்னு நீங்களும் கடந்த காலங்களில் பேசியிருக்கீங்க, காங்கிரஸ்க்கு எதிராக தீவிரமா பேசியிருக்கீங்க. காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொள்வது இறந்த பிணத்தோடு உறவு வைத்துக் கொள்வதற்கு போல் சமமானதுன்ற பேசின வீடியோக்கெல்லாம் நானும் கேட்டிருக்கேன், நீங்க பேசினது. அப்படி இருக்கும் பொழுது பாமக வந்து இவர்களை விட அவ்வளோ பெரிய தவறுகள் செய்து விட்டதாக நீங்க எண்ணுகிறீர்களா? இந்த நாடக காதல் கும்பல் அப்படின்னு விசிக விமர்சித்ததற்காக அது தவறு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நான் ஒப்பீட்டளவில் கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கூட்டணியில் திருமாவளவன் அவர்கள் இடம்பெற்றதே என்னால் ஏத்துக்க முடியல அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் இதை கேட்கிறேன். இன்னொன்னு, நீங்க சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா விமர்சிப்பீங்க, தனியா நின்னீங்கன்னா யாருக்கு போய் சேரும் உங்க ஓட்டு, தனியா நிக்கிறதுங்கிறது யாருக்கு ஆதரவா போகும், அதையெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் நம்ம முடிவெடுக்கணும்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் பாடம் எடுப்பீங்களே. நீங்கள்லாம் பேசுவது போலி தமிழ் தேசியம், திராவிடத்தோடு நிற்பதுதான் உண்மையான தமிழ் தேசியம்னு பாடம் எடுப்பீங்களே. நீங்க தனியா போய் நின்னீங்கன்னா அப்ப சீமானுக்கு நீங்க சொன்ன அட்வைஸ்லாம் உங்களுக்கு கிடையாதா திருமா அவர்களே?
எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ? ஒன்னையும் புடுங்க முடியாது. இதை விட முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வேற எதுவுமே இருக்க முடியாது.
அப்போ உங்களுக்கு ஒரு கட்சி பொருந்தல, பாமக பொருந்தல, நம்ம தனியா நிப்போம்பா, நாங்க தனியா கூட நின்று தேர்தல் வெற்றியை கூட புறக்கணிச்சுட்டு கொள்கைக்காக நிப்போம்பான்னு இப்ப சொல்றீங்க. இதைத்தானே சீமான் வந்து பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவரு பண்ணாரு அப்படின்னா அது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, நீங்க பண்ணீங்க அப்படின்னா தன்மானம். இந்த முரண் தான் ஏன் அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அன்றைக்கு பட்டியலின மக்களினுடைய குடிசைகள் கொளுத்தப்படுது, அந்த மாதிரி பெரிய கலவரங்கள் நடக்குது. அதையெல்லாம் தாண்டி பாமகவோடு இரண்டாயிரத்தி பதினொன்னில் கூட்டணி வைத்தார் திருமாவளவன் அவர்கள். அதற்கு பின்னாடி நாடக காதல் செய்து வைக்கிறார் திருமாவளவன் சொன்னதை ஏத்துக்க முடியாம இன்னைக்கு நான் பாமக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா உண்மையான காரணமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு பாமகவை எதிர்க்க வேண்டும். பாமகவை எதிர்த்து நீங்கள் களமாண்டால்தான் நீங்கள் விரும்பக்கூடிய பறையர் சமூக மக்களும் இதர பட்டியலின மக்களும் உங்களுக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த எதிர்ப்பு அரசியலை செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள். அதனால நீங்க பாமக வேண்டாம்னு நினைக்கிறீங்க. இதுதான் நான் சந்தேகப்படுற விஷயமா இருக்கு. இதுல கூடுதலா எனக்கு அதிர்ச்சியை கொடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் தனித்து நின்றால் பாஜகவிற்கு பலம் என்று சொன்ன நீங்கள் இன்னைக்கு நான் தனிச்சு நிக்கிறேங்க, தோத்தாலும் பரவாயில்லைங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய முரண் என்பதை பார்க்கும் பொழுது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது திருமாவளவன் அவர்களே. நன்றி.